Welcome to T S S Studios. Hi friends, எல்லாம் சூப்பராக சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சினிமா செய்தி. அதாவது சினிமாவில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படம் எடுக்கும்போது எல்லாருமே அது ஒரு பிளான் பண்ணி நல்லா தான் எடுப்பாங்க. அதில் ஒரு சில காட்சிகளில் இந்த காட்சி வச்சே ஆகணும் அப்படின்னு கட்டாயமாக எடுப்பாங்க. அதுக்கு ரொம்ப பணம் செலவு பண்ணி என்னென்னமோ பண்ணுவாங்க. அந்த காட்சி படத்தில் எடுபடாமல் கூட போயிடும். ஒரு சில காட்சிகள் வேண்டான்னு முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் டிஸ்கஷனில் போகும்போது வேணுங்கிற மாதிரி மெஜாரிட்டி இருந்தால் சரி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக வைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா பிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது. அதாவது படையப்பா, சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன் மற்றும் பலர் நடித்த படம். அதில் ஒரு சீன், அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் அதே மாதிரி ஒரு சீன் வருது. அதனால தான் அதை அவங்க ரெண்டு விதமாக யோசிச்சிருப்பாங்க போல் தெரியுது, வேணுமா வேண்டாமான்னு. அதாவது ராமர் வந்து ஹனுமனை அனுப்புகிறார், தூதா அனுப்புகிறாரு ராவணனுடைய சபைக்கு. அங்கே போகும்போது ராவணன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஹனுமனை அவமதிக்கணும்னு நினச்சிட்டு அவருக்கு சீட்டு கொடுக்கல உட்கார்றதுக்கு. வேறு சீட்டே இல்லை, அங்கே உட்கார்ற மாதிரி இடமும் இல்லை, ஒரு உட்கார்றதுக்கு உண்டான எந்த இருக்கையும் ஆசனமும் நாற்காலியும் ஒன்றும் கிடையாது. கடைசிக்கு ஒரு பெஞ்சு கூட இல்லை. ஆனால் அனுமன் என்ன பண்ணார் தெரியுங்களா? ராமதூதன் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, நீ என்ன ஏன் எனக்கு சீட் கொடுக்கறது, எனக்கு சீட்டு ஏற்பாடு பண்ண எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ராமனை மனசில் நினச்சிட்டு தன்னுடைய வாலை அப்படியே வட்ட வட்ட வட்டமாக சுற்றி ராவணனுடைய இருக்கைக்கு மேலே ஒரு நாலஞ்சு அடி வர்ற மாதிரி உயரத்துக்கு கொண்டு வந்து அது மேலே ஏறி உட்காந்துட்டான். இப்போ ராவணனோட அவர் உயரத்தில் இருக்கார். இந்த மாதிரி ஒரு காட்சி அங்கே உண்டு. அதே மாதிரி படையப்பால வச்சுருக்காங்க. அதாவது இவங்க ரம்யா கிருஷ்ணன் வீட்டுக்கு வராரு, ரஜினிகாந்த் வராரு. அவரை அவமானப்படுத்தணும், தன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால அவரை பழி வாங்கணும் அப்படிங்கிற முடிவில் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, அவர் வராருன்னு தெரிஞ்ச உடனே அந்த ரூமில் இருக்க எல்லா சேரை அது இது எல்லாம் கொண்டு போய் வெளியே போட்டுருவாங்க. இவங்க மட்டும் ஒரு சேரில் உட்காந்துருப்பாங்க. இவர் வந்து அப்படியே நிற்பார், அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு வார்த்தை பேச ஆரம்பித்தோடனே இவர் டக்குன்னு அந்த மேலே ஒரு ஷால் மாதிரி ஒன்று போட்டிருப்பார், துண்டு மாதிரி. அதை எடுத்து அப்படியே இப்படியும் பார் ஒரு ஸ்டைல், மேலேருந்து ஊஞ்சல் கீழே விழுகும். அந்த நாலு செயின் இருக்கும் பார்த்தீங்களா, ஊஞ்சல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஊஞ்சல் வந்து ஒரு பெரிய பலகை கட்டை, ஒரு பலகை, அது நாலு மூலையிலையும் நாலு இரும்பு சங்கிலி கட்டி மேலே சீலிங்கில் வந்து அதை கொக்கியில் மாட்டியிருப்பாங்க.
அதில் உட்காந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதையும் ரெண்டாம் மூணாம் முடித்து செயினை மடித்து அந்த மேலே கொண்டு போய் வச்சுருப்பாங்க அந்த பலகை. அது நமக்கு முதல்ல ஃப்ரேமில் காட்ட மாட்டாங்க. இவர் அப்படி அப்படியே அந்த அந்த ஷால் மாதிரி துண்டு போட்டிருக்காரு இல்லைங்களா, அதை அப்படி உதறின உடனே ஊஞ்சல் கீழே வரும். டக்குன்னு அதில் ஏறி உட்காந்து கால் மேலே காலை போடுவார், அவர் ஸ்டைலாக போடுவார். அப்போது இந்த காட்சியை தான் அவங்க வந்து வைக்கலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தில் ஏதோ பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் பாருங்கள், வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. அது ஒரு மாஸ் சீன் ஆகிப்போச்சு. நம்ம இப்போ வாயில் சொல்லும்போது அதனுடைய ஆழ அகல நீளம்லாம் உங்களுக்கு தெரியாது, ஒரு விஷயம் மட்டும்தான் ஒரு கன்வே ஆகுது. ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பெரிய நடிகர் நடிகை, அந்த வீட்டினுடைய பிரம்மாண்டம், இந்த ஊஞ்சல் தொங்கினவுடனே அதில் ஏறி உட்கார்ந்து அவர் காலை அப்படி நீட்டி ஒரு ஒரு லெஃப்ட் எடுத்து அப்படி மேலே போடுற மாதிரி, கால் மேலே கால் போடுற மாதிரி ஒரு சீன், ஃபண்டாஸ்டிக் சீன், சூப்பராக இருக்கும். அது எடுக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு தோணுச்சா என்னன்னு தெரியல எனக்கு. ஆக மொத்தம் இந்த சீன் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய சீன், வேண்டான்னு முடிவு பண்ண மாதிரி கேள்விப்பட்டேன். உண்மையான கதை வந்து அந்த சம் உண்மை என்னங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும், இது பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்துங்க நம்ம நினைக்காமல், நம்ம எதிர்பார்க்காமல், நம்ம ஆசைப்படாமலே நடக்கும். நம்ம சந்தேகமாக கூட இருக்கலாம், ஆனால் நடக்கும். அதான் இன்றைக்கி விஷயம். இந்த மாதிரி ஒரு விஷயம், ராமாயணத்துக்கும் படையப்பாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி தோணும் நமக்கு. கான்சீக்வன்ஸ் ரெண்டும் ஒன்று, அவ்வளோதான், பர்பஸ் வேறு. அதுபோல் ஒரு அருமையான ஒரு சீன் அமைஞ்சது பெரிய விஷயங்க. இதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பர் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.